Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உனக்காக ஒரு வரத்தை எடுத்து வந்துள்ளேன். இந்த வரத்தால் நீ இழந்து கொண்டு இருப்பதை அனைத்தும் மீட்டு விடலாம். இந்த ஒரே ஒரு வரத்தால் நாளையில் இருந்து உன் வாழ்க்கை மகிழ்ச்சி அடையலாம். அப்பேற்பட்ட வரம் என்ன என்பதை நீ புலம்புகிறாயா? ஒரு வரத்தை உனக்காக அளிக்கிறேன். உன் சந்தோஷத்தை புடுங்கியவன் எவனாக இருந்தாலும் அவள் அழிய வேண்டும் என்று அவனின் பெயரை, அவளின் பெயரை இந்த வாக்கின் இறுதியில் நீ சொல்ல வேண்டும். என்னுடைய வார்த்தையை கவனமாக கேள். என் வாக்கை முழுமையாக கேட்டுவிட்டு இறுதியில் அந்த பெயரை சொன்னால் இரவோடு இரவாக அந்த நபருக்கு நான் அழிவை கொடுத்து நாளை விடியலில் உன் செவிகளில் நல்ல செய்தி கிடைக்கச் செய்வேன். வாழ்நாள் முழுவதும் நீ சிரித்து வாழலாம். உன்னை பார்த்து சிரித்து வாழ்ந்தவன், உன்னை பார்த்து கை கொட்டி சிரிக்க வேண்டும் என்று நினைத்தவன், உன் வாழ்வை கெடுத்து உன்னை தன்னந்தனியாக நிற்க வேண்டும் என்று நினைத்து உன் சகல செல்வங்களையும் உன் சகல ஐஸ்வர்யங்களையும் கெடுத்து உன்னை இந்த நிலைக்கு தள்ளிவிட்ட அவன் அழிய வேண்டாமா? இப்பொழுது கூட நீ கூறினாயே, சாயப்பா நான் அழுது கொண்டிருக்கிறேன், எனக்கு தீயது செய்தவன் அழுது வாழ்கிறான், எத்தனை நாளுக்கு இதை என் கண்கள் பார்க்கும் என்று கதறினாயே. அதனால்தான் இந்த முடிவோடு உன்னை தேடி வந்துள்ளேன். நான் இது உன் கஷ்ட காலத்திற்கு முடிவு, உன் வறுமைக்கு முடிவு, அழுகைக்கு முடிவு, துன்பத்திற்கு முடிவு, உன் தோல்விக்கு முடிவு, உன் வேதனைக்கு முடிவு. அப்படி எல்லா நிலைகளிலும் முடிவை கொடுக்கத்தான் இந்த ஒரு வரத்தை எடுத்து வந்துள்ளேன். உன் அப்பா வாழ்வா சாவா என்று என்னை பார்த்து கேட்டாயே, இப்பொழுது நீ வாழ்வதற்காக ஒரு வரத்தை நான் எடுத்து வந்துள்ளேன். இதையும் நீ விட்டுவிட்டு மீண்டும் நாளை நீ என்னை குறை கூறிக்கொண்டு மீண்டும் வாழ்வா வாழவா இருக்கவா என்று என்னை பார்த்து நீ கேட்டால் ஒரு கணம் கூட உன்னோடு நான் இருக்க மாட்டேன். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். உனக்காக பாடுபட்டு உனக்காக காத்து நிற்கும் உன் அப்பா இந்த வரத்தை எடுத்து வந்தேன். ஆனால் அதை அலட்சியத்தோடு எனக்கானது அல்ல என்று சென்று விட்டது. தெய்வத்தால் நேரில் வர முடியாது என்று அறியும் நீங்கள் வாக்கின் மூலம் வந்து கொண்டிருக்கிறேன் என்று அறியாமல் இப்படி தவறவிட்டால் என்ன செய்ய முடியும்? என்னால் அந்த குழந்தைக்கு என்ன நேர்ந்தது தெரியுமா? இருப்பதையும் இழந்து தன் எதிர்க்கு முன்னால் கை கட்டி தலைகுனிந்து நிற்கும் நிலை உருவாக்கி இவனுக்கு முன்னால் அவன் எதிரி சிரித்து சந்தோஷமாக குதூகலமாக குதித்து கொண்டிருக்கிறான். என் குழந்தையான நீங்கள் என்னை மதித்து என் வாக்கை கேட்டால்தானே உங்களுக்காக என்னால் வேலை செய்ய முடியும்.
நான் வரும்பொழுது தவறவிட்டு சாயப்பா ஏன் இப்படி செய்தீர்கள் என்று பழி அத்தனையும் என் மீது சுமத்தி விடுகிறாதே. நீ நிம்மதியோடு நான் கொடுத்த வாக்கிற்காக காத்திரு. இரவோடு இரவாக அவனை அடித்துவிட்டு நாளை மறுநாள் உன்னை காண வருவேன் நல்ல செய்தியோடு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.